Welcome to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். டே நம்பர் தேர்ட்டி டூ. இதில் ரேஷியோ அண்டு ப்ரொபோர்ஷன் இந்த டாபிக் தான் நம்ம பார்க்குறோம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. இருபது இஸ்டு அஞ்சு என்ற வீதத்தை எளிய வடிவில் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எளிய வடிவம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க ரேஷியோவே இருக்கிறதுலே சிம்பிளை பண்ணிடணும். ஓகேவா? இப்போ இதில் அஞ்சால் அடிச்சு கொடுக்க பாசிபிள் இருக்கா? ஓர் அஞ்சு அஞ்சு, நாலஞ்சா இருபது. ஓகேங்களா? ஒன்று is to நாலு, இதுதான் இருக்கிறதுலே எளிய வடிவம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் வீதங்களுக்கு இரண்டு சமமான வீதங்களை எழுதுக அப்படின்னு கொஸ்டின் கேட் கேட்டிருக்காங்க. இதில் அவங்க கேட்டிருக்கிறது மூணு is to ரெண்டு, இதற்கு சமமான விகிதம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்துட்டு இதுக்கு சமமானது அப்படின்னு பார்த்தோம்னா இருக்கிறதுலே இது சிம்பிளஸ்ட்டு ரேஷியோ அப்படின்னா இதை நீங்கள் அடுத்தடுத்த நம்பரால் மல்டிப்ளை பண்ண, இப்போ ரெண்டால் மூணால் மல்டிப்ளை பண்ணாலும் அது சேம் ரேஷியோ கிடைக்கும். இப்போ நீங்கள் ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஒரு இரு மூணு ஆறு, இரண்டா நாலு. இன்கேஸ் மூணால் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா மூணா ஒம்பது, மூணா ஒம்பது, இரு மூணு ஆறு. ஓகேவா? அப்போது இங்கே ரெண்டுமே வருது, ஆறு is to நாலு வருது, ஒன்பது is to ஆறு வருது. ஓகேவா? அப்போது ஏ மற்றும் பி அப்படிங்கிறது இதோட ரேஷியோ வரும். ஓகேங்களா? ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறோம், இரு மூணு ஆறு, இரண்டா நாலு. மூணால் இந்த ரேஷியோ மல்டிப்ளை பண்ணால் மூணு ஒம்பது, இரண்டு ஆறு. ஓகே, அவங்க கொடுத்துருக்கிறதுல ரெண்டு ரேஷியோவுமே வருது. அப்போது ஏ மற்றும் பி ரெண்டுமே கரெக்டு. ஓகே, அதில் ஒன்று மட்டும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஒன்பது is to ஆறு அப்படின்ட்டு கிடையாது. இதுக்கு சமமான வீதங்கள் இந்த ஆறு is to நாலும் வரும், ஒன்பது is to ஆறுன்னு வரும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் வீதங்களுக்கு எளிய வடிவம் பின்ன வடிவம் காண்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எளிய வடிவம் நம்ம பார்க்குறோம். என்ன வேல்யூ? ஒரு மீட்டர் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர், அடுத்து ரெண்டு மீட்டர். இந்த மாதிரி மீட்டர் சென்டிமீட்டர் மாறி மாறி வந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் சென்டிமீட்டராக மாற்றிடலாம். இப்போ ஒரு மீட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா நூறு சென்டிமீட்டர். ஓகேங்களா? நூறு சென்டிமீட்டர். ஒரு மீட்டருங்கிறது நூறு சென்டிமீட்டர். இப்போ இங்கே ஒரு மீட்டர் இருபத்தஞ்சு சென்டிமீட்டரா, அப்போ ஒரு மீட்டருக்கு போல் நம்ம நூறுன்னு போட்டுட்டு ப்ளஸ் இருபத்தஞ்சு, அப்போது நூற்றி இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் ஒரு பார்ட்டு. ரெண்டாவது ரெண்டு மீட்டர்னு இருக்கா, அப்போது ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறு, இரநூறு சென்டிமீட்டர். இதை சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இப்போ இதை எதால் சிம்ப்ளை பண்ணால் இருபத்தஞ்சால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த சைடு அஞ்சு வரும், இந்த சைடு எட்டுன்னு வரும். அப்போது அஞ்சு is to எட்டுங்கிறதா இதற்கான சரியான ஆன்சர், அஞ்சு is to எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்க. நாலு is to ஏழு இன் சமமான வீதமானது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இருக்கலே இதுதான் simplest ratio. Okay, simple ratio. இதுக்கு மேலே இதை சும சுருக்க முடியாது. ஓகே, இப்போ இதற்கு சமமான வீதம் அப்படின்னா மல்டிபிள் பண்ணுறதா தான் இருக்கும். இப்போ இங்கே ரெண்டால் மல்டிபிள் பண்ணுங்கள். ரெண்டால் மல்டிபிள் பண்ணிங்கன்னா இங்கே எட்டு is to பதினாலுன்னு வரணும். பட் எட்டு is to பதினஞ்சுன்னு தான் வருது. அப்போ இது இல்லை. ஓகேவா? அடுத்தது இதை மூணால் மல்டிபிள் பண்ணி பாருங்கள். ரேஷியோ கொடுத்துருக்க ரேஷியோவை மூணால் மல்டிபிள் பண்ணால் முன்னாங்க பன்னெண்டு, முவேலா இருபத்தி ஒன்று. இப்போ பன்னெண்டு is to இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது இருக்கா? எஸ், ஆப்ஷன் டியில் இருக்குது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சமமான விகிதம். மற்றதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே நாலு is to ஏழு எளிய வடிவம், அதுக்கும் கம்மியாக ஒன்று is to மூணுன்னு இருக்குது. அப்போ இதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஓகே, ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த அஞ்சாவது கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம பார்த்தது, அதாவது டே நம்பர் தேர்ட்டி ஒன்னில் டே நம்பர் தேர்ட்டி ஒன்னில் லாஸ்ட்டு சமே இதே தான். ஓகே, பதினாறு பை இருபத்தி நாலுக்கு சமமான விகிதம் அல்ல அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்? பதினாறு பை இருபத்தி நாலை ஃபஸ்ட்டு இதோட எளிய வடிவம் நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். நாலால் அடிச்சு கொடுக்கலாமா? சாரி, எட்டால் அடிச்சு கொடுக்கலாமா? எட்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே ரெண்டு, இங்கே மூணு, ரெண்டு பை மூணு, அதாவது ரெண்டு is to மூணு. இந்த நம்பரை அடுத்தடுத்து மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இப்போ ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? நாலு ஆறு அப்படின்னு வரும். இது ஆப்ஷனில் இருக்கா? கிடையாது. இன்ட்டு மூணால் மல்டிபிள் பண்ணுங்க, மிவி ரெண்டு ஆறு, மும்மூணா ஒம்பது, ஆறு பை ஒன்பது. இதுவும் ஆப்ஷனில் இருக்குது, இது வரும். ஆனால் வீதம் அல்லன்னு தானே கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்தது இன்ட்டு நாலால் மல்டிபிள் பண்ணி பாருங்கள், இரு நான்கு எட்டு, அடுத்து நாமுனா பன்னெண்டு. இது ஆப்ஷனில் இல்லை. அதே இது இன்ட்டு அஞ்சால் அஞ்சு அப்படின்னா பத்து, ஈரஞ்சா பத்து, மூவஞ்சா பதினஞ்சு. இது ஆப்ஷனில் இருக்குது. ஓகேவா, இதுவும் வரும். ஆறால் மல்டிபிள் பண்ணி பாருங்கள். ஆறால் மல்டிபிள் பண்ணால் ஆறுண்டா பன்னெண்டு, அடுத்தது ஆறு மூணா பதினெட்டு. இதுவும் ஆப்ஷனில் இருக்குது. பன்னெண்டு பை பதினெட்டுன்னு இருக்குது. அப்போ ஒன்று மட்டும் தான் இல்லை. என்ன ஆப்ஷன் டி மட்டும் தான் இல்லை. ஏன்னா நீங்கள் இந்த ரெண்டோட பத்தை மல்டிபிள் பண்ணால் இருபது கிடைக்கும் மேலே உள்ள பார்ட்டு. அதே போல் தானே கீழே இருக்கிறதையும் மல்டிபிள் பண்ணணும், முப்பது தான் வரணும். ஆனால் இருபத்தெட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போ இது வராது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் பின்னங்களின் மிக பெரியது என்ன அப்படின்னு கே கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணோம்னா கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனே கம்பேர் பண்ணி ஆகணும். ஓகேவா, இப்போது ஏழு பை எட்டு, பதிமூணு பை பதினாறு. ஓகே, இப்போ இது ரெண்டில் வந்துட்டு எது பெருசு அப்படிங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். இப்போ ஏழு இன்ட்டு பதினாறு, ஏழு இன்ட்டு பதினாறுனா எழுபது ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு நூற்றி பன்னெண்டு. ஓகேவா, அதே இது இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணால் எண்பது ப்ளஸ் இருபத்தி நாலு நூற்றி நாலு. அப்போ இந்த இதில் எது பெரிய நம்பர்? நூற்றி பன்னெண்டு தான் பெரிய நம்பர். நூற்றி பன்னெண்டு கீழே என்ன இருக்குது? ஏழு பை எட்டு. அப்போ இதை ரெண்டாக கம்பேர் பண்ணும்போது ஏழு பை எட்டு தான் பெருசு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இது சின்னது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ இது நம்ம தேவையில்லை. இதோட நம்ம இதை கம்பேர் பண்ணணும். என்ன? பதின் பதி சாரி முப்பத்தி ஒன்று பை நாற்பது. இதையும் நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணோமா? இப்போ நாற்பது இன்ட்டு ஏழு, நாற்பது இன்ட்டு ஏழு என்ன? இரநூத்தி எண்பது. அதே இது எட்டு இன்ட்டு முப்பத்தி ஒன்று என்ன வரும்? முப்பட்டா இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பது. அடுத்து இரநூத்தி நாற்பத்தி எட்டுன்னு தான் வரும். அப்போது இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னாலும் ஏழு பை எட்டு தான் பெருசு. ஓகேவா, அடுத்தது நம்ம கம்பேர் பண்ணுறோம். அடுத்தது என்ன பண்ணணும்? இதை இந்த நம்பரால் கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஏழு பை எட்டு, அறுபத்தி மூணு பை எண்பது. இப்போ நீங்கள் கிராஸ் மட்டும் பண்ணுங்கள். ஏழு இன்ட்டு எண்பது ஐநூற்றி அறுபது. ஓகேவா? அடுத்தது எட்டு இன்ட்டு அறுபத்தி மூணு, ஆறெட்டா நாற்பத்தி எட்டு, நானூற்றி எண்பது ப்ளஸ் இங்கே இருபது, அப்போது ஐநூறு. ஓகேவா? இந்த ஐநூற்றி இருபத்தி நாலு இதுதான் வருது. அப்போ இங்கேயும் ஐநூற்றி அறுபது தான் பெருசு அப்படின்னா ஏழு பை எட்டு தான் பெருசு. அப்போ கொடுத்துருக்க எல்லா ஆப்ஷன்லையும் பார்த்தோம் அப்படின்னா ஏ ஆப்ஷன் மட்டும்தான் பெருசு, ஏழு பை எட்டுங்கிறதான் பெரிய நம்பர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ஏ is to B ரெண்டு is to மூணு மற்றும் பி is to C அஞ்சு is to ஏழு எனில் A is to B is to C மதிப்பு காண்க அப்படின்னு கே கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம A is to B is to C note பண்ணலாம். ஏ is to பின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு நேராக ஏ is to பிக்கு நேராக அவங்க கொடுத்துருக்க நம்பர் ரெண்டு is to மூணு நோட் பண்ணிடலாம். அடுத்து பி is to C இதுக்கு நேராக பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு is to ஏழு நோட் பண்ணலாம், பி is to சிக்கு நேராக. இப்போ இங்கே கேப் இருக்குது, என்ன பண்ணுவோம்? இந்த வேல்யூ நோட் பண்ணுவோம். இந்த கேப்புக்கு வந்துட்டு இந்த ரைட் சைடு உள்ள நம்பர் நோட் பண்ணுவோம். இப்போ டேரெக்டாக நம்ம மல்டிபிள் பண்ணிடலாம். இரஞ்சா பத்து, அடுத்தது மூவஞ்சா பதினஞ்சு. இப்போ பத்து பதினஞ்சு அப்படிங்கிற பார்த்தோம்னா ஆப்ஷன் சியில் இருக்குது. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். மொதல் ஸ்டெப்லேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாமா? ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஏ is to பின்ட்டு ரெண்டு is to மூணுன்னு கொடுக்குறாங்க, பி is to சிங்கிறது அஞ்சு is to ஏழுன்னு கொடுக்குறாங்க. அப்போ ஏவோட வேல்யூ என்னென்னா இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ண வர்ற வேல்யூ. ஓகேவா? இதுதான். அப்போ ஆப்ஷனில் இந்த மொதல் ஏ வேல்யூக்கு இது இருந்துச்சு அப்படின்னா இதவே நீங்கள் ஃபாஸ்ட்டாக சூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். Two A equal to three B equal to four C எனில் A is to B is to C காண்க அப்படிங்கிறது. இப்போ நம்ம A is to B is to C அப்படின்னா இங்கே ஏ is to பிங்கிற ஒரு வேல்யூ கொடுப்பாங்க, பி is to சிங்கிற வேல்யூ கொடுத்தாங்கன்னா டேரெக்டாக இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். பட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஈக்குவலில் ரெண்டு பார்ட். அப்போ two A equal to three B, இதில் இருந்து நம்ம என்ன பண்ணலாம்? ஏ is to பியை கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? அப்போது இங்கே என்ன பண்ணணும்? ஒரு விகிதம் அப்படின்னா ஏ பை பிங்கிறதான விகிதம் நம்ம சொல்கிறோம். ஓகேவா? அப்போ அதே போல் இங்கே பி மட்டும் இந்த சைடு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா மூணு பை இந்த ஏங்கிற ரெண்டுங்கிற வேல்யூ டிவைடில் போகும். ஓகேவா? அப்போது பி த்ரீ பை டூ அப்படிங்கிறதான் ஏ is to பியோட வேல்யூ. என்ன வேல்யூ? Three is to two. இதில் நீங்கள் இன்னும் சா ஷார்ட்டாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ two A equal to three B, இதில் இந்த ஏக்கு ஈக்குவல் டு அந்த சைடு என்ன இருக்கோ அதுதான் ஏவோட மதிப்பு. பியோட மதிப்பு என்ன அப்படின்னா இதுக்கு ஈக்குவல்ட்டாக இருக்க வேல்யூ. ஓகே, இப்போ இதில் இருந்து தெரிஞ்சா ஏவோட வேல்யூ மூணு, பியோட வேல்யூ ரெண்டு, இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதே போல் பி is to சிங்கிறத எதுலேருந்து நம்ம கம்பேர் பண்ணலாம்? இந்த அடுத்த ரெண்டு என்ன value? Three B equal to four C அப்படின்னு இருக்கா? அப்போ பிக்கு நேராக ஈக்குவல் டு அந்த சைடு என்ன இருக்குது? நாலு. அப்போ பியோட வேல்யூ நாலு. அடுத்தது சிக்கு ஈக்குவல் டு இந்த சைடு என்ன இருக்கோ அதுதான். அப்போ சியோட வேல்யூ மூணு. இதுதான் அந்த ரெண்டு நம்பர். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ ஏ is to பியோட வேல்யூ என்ன? மூணு is to ரெண்டு. பி is to சியோட வேல்யூ என்ன? நாலு is to மூணு. இப்போ இந்த கேப்பில் இந்த ரெண்டு இந்த நாலு சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். இப்போ இங்கே தான் வந்துட்டு ஒரு ட்ரிக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்ன ட்ரிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் இதில் நான் சொல்கிற இந்த ட்ரிக்கை நீங்கள் நல்லா கவனிங்க. டைம் சேவ், அதாவது சின்ன நம்பர்னால் சார் இதில் என்ன இருக்குது, இப்போ நாங்கள் டேரெக்டாக மல்டிபிள் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ முன்னாங்க பன்னெண்டு, அடுத்தது இரு நான்கு எட்டு, அடுத்து இரு மூணு ஆறு அப்படின்ட்டு. அடுத்து என்ன பண்ணுவோம், இதை எது காமனான நம்பரோ டிவைட் பண்ணுவோம், ரெண்டால் டிவைட் பண்ணுவோம். என்ன வரும், ஆறு, அடுத்தது இங்கே நாலு, இங்கே மூணு அப்படிங்கிறது வரும். ஓகே, இதான் ஆன்சர். இப்போ நான் சொல்கிற ட்ரிக்கை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா பெரிய பெரிய நம்பர் கொடுக்கும்போது நம்ம மல்டிபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிம்பிளை பண்ணுற அந்த ரெண்டு வேலையை குறைச்சிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வெர்டிக்கலாக இருக்க இந்த ரெண்டு நம்பர் தானே ஏவோட வேல்யூ, வெர்டிக்கலாக இருக்க இந்த ரெண்டு நம்பர் தான் பியோட வேல்யூ, அதே போல் இந்த ரெண்டு நம்பர் தான். இப்போ இதில் மூணுலையுமே காமனாக டிவைட் ஆகக்கூடிய நம்பர்லாம் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ இங்கேயும் ஓ ரெண்டு ரெண்டு, இதுலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு, இதுலேயும் ஒரு இரண்டா நாலு. அப்போ ரெண்டால் நான் கேன்சல் பண்ணிட்டேன்னா இப்போ நீங்கள் மல்டிபிள் பண்ணுங்கள், டேரெக்டாக ஆன்சர் வந்துடும். அதாவது சின்ன நம்பராக இருக்கும்போதே சிம்பிளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக மல்டிபிள் பண்ணிடலாம். என்ன வரும், மூவி ரெண்டு ஆறு. ஓகே, வந்துருச்சா? அடுத்து ஒரு நாள் நாலு, இந்த நாலு இந்த இடத்துல அடிச்சு கொடுத்தோம்னா இந்த இடத்துல ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு நாள் நாலு. அடுத்தது இங்கேயும் அடிச்சு கொடுத்துட்டா ஒன்று, ஒன்று இன்ட்டு மூணு மூணு. ஓகே, அப்போ ஆன்சர் வந்துருச்சா, ஆறு is to நாலு is to மூணு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? என்ன நிறையா சேனல் என்ன பண்ணுவாங்க, இதை மல்டிபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிம்பிளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே தேவையில்லை. நீங்கள் இங்கே வெர்டிக்கலாக இருக்க நம்பரில் எது காமனாக டிவைட் ஆகுமோ அந்த நம்பரை டி சிம்பிளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மல்டிபிள் பண்ணும்போது சின்ன நம்பராகவே இருக்கும், ஈஸியாக மல்டிபிள் பண்ணி டேரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஒருவேளை மூணுலமே காமனாக மல்டிபிள் ஆகலை அப்படின்னா, டிவைட் ஆகலை அப்படின்னா அப்போ நீங்கள் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா கவனமாக பார்க்கணும். நம்ம கெஸ் பண்ணுற ஆன் ஆன்சரே வந்துட்டு ஆப்ஷனில் இருக்காது. ஸோ அப்போ ஒரு மாடிஃபிகேஷன் நம்ம பண்ணணும். ஓகே ஓகே கொஸ்டின் என்ன, ஏ is to பியோட வேல்யூ பி is to சின்னு கொடுத்துட்டாங்க. ஏ is to பியோட வேல்யூ பி is to சின்னு கொடுத்துட்டாங்க. அவங்க கேட்குறது என்ன, A power four is to B power four, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏவோட மதிப்பு இந்த பி தான், இங்கே அடுத்து பியோட மதிப்பு இந்த சி, அப்படி தான் நம்ம பார்ப்போம். ஏவோட மதிப்பு இப்போ A is to A is to B அப்படின்னா ஏ பை பி, இதோட வேல்யூ அவங்க பி பை சின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஏவோட மதிப்பு பி, பியோட மதிப்பு சி. இதை நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணும்போது ஏக்கு பதிலாக பி பவர் ஃபோர்னு போட்டுடலாமா? ஓகே, இங்கே பவர் ஃபோர் இருக்கனால அப்படியே நோட் பண்ணிடுறோம். அதே போல் பியோட வேல்யூ சின்னு சொன்னனால சி பவர் ஃபோர் அப்படிங்கிற நோட் பண்ணிடுறோம். ஓகே, இது ஒரு ஸ்டெப்பு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இங்கே கொடுத்துருக்க A is to B equal to B is to C, A is to B equal to B is to C. இதில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, லாஸ்ட் ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணிவிட்டு கடை இந்த இடையில இருக்க ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணி இந்த ரெண்டு வேல்யூ ஈக்குவல் அப்படிங்கிற பார்க்குறோமா, அதாவது வீத சமன்குரிய ஃபார்முலா அப்படின்னு நம்ம பார்ப்போமா. இப்போ ஏ இன்ட்டு சி, அந்த கடைசியில் இருக்க ரெண்டு மதிப்பு A into C equal to இந்த வேல்யூ என்ன, B square, B into B B squared. இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பி பவர் ஃபோருக்கு பதிலாக நம்ம பி ஸ்கொயரோட வேல்யூ ஏ ஏசி அப்படின்னா பி பவர் ஃபோர் என்ன? இதை நம்ம ஜஸ்ட் ஒரு ஸ்கொயர் பண்ணாவே போதும் தானே. அப்போ இங்கே ஏ ஸ்கொயர், அடுத்தது சி ஸ்கொயர். ஓகே, இதுதான் பி பவர் ஃபோரோட வேல்யூ. இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், A square C square is to C power four. ஓகேங்களா? இப்போ இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா எது எது காமனாக இருக்குது? சி ஸ்கொயர், சி ஸ்கொயர் இங்கே வந்துட்டு பவர் ஃபோரில் ரெண்டு குறைஞ்சிரும். அப்போ A square is to C square. இதுதான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? பத்தாவது கொஸ்டின், ஒன்பது is to நூற்றி இருபத்தி ஒன்றின் தலைகீழ் விகிதம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளானது தான். இப்போ இங்கே ஒன்பது is to ஒன்பது is to நூற்றி இருபத்தி ஒன்று இதோட தலைகீழ் விகிதம் அப்படின்னா இது இந்த சைடு, இது இந்த சைடு. ஓகேவா? அப்போ நூற்றி இருபத்தொன்று is to ஒன்பது. இன்னும் நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா தலைகீழ்னா ஒன்று பை ஒன்பது is to ஒன்று பை நூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணுவோமா? இப்போ கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்? நூற்றி இருபத்தொன்று இந்த சைடு வரும், ஒன்பது இந்த சைடு வரும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் மீட் பண்ணலாம். Thank you.